ஹாய் எவ்ரிஒன், எப்படியோ ஒரு வழியாக சாய்ஸ் ஃபில்லிங் முடிந்து விட்டது. ரவுண்டு ஒன்னுக்கான சாய்ஸ் ஃபில்லிங் மூணு நாள் முடிந்து விட்டது. சாய்ஸ் லாக் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். வெயிட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் மேனுவலாக பண்ணிட்டீங்கனாலும் சரி, தயவு செய்து இப்போ சர்வர் இப்போ டவுன் ஆயிரும். இப்போ வந்து சர்வர் டவுன் ஆகி ஒரு மாதிரி டிஎன்ஏ வெப்சைட் வந்து லோட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் டிஎன்ஏ வெப்சைட் ஓப்பன் ஆகாது. ஏன்னா நாளைக்கு என்ன வரப்போகுதுன்னா Tentative Allotment confirmation வரப்போகுது. என்ன காலேஜு என்ன கோர்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு வரப்போகுது. அதை பற்றி பேச போகிறோம். அப்போ அதனால் அந்த டவுன்லோட் ஆகிட்டே இருக்கும், ஐ மீன் லோடிங் ஆகிட்டே இருக்கும். நமக்கு அந்த வெப்சைட்குள்ளே போகாது. அதுக்குள்ளே உங்களுடைய பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா பிடிஎஃப் ஃபைனலாக பண்ண பிடிஎஃப் எடுத்து வச்சால் தான் நாளைக்கு எந்த காலேஜ் கிடைக்குங்கிறது கரெக்டாக தெரியும். இப்போ ஒரு காலேஜ் கிடைக்குது, உதாரணத்துக்கு நான் அஞ்சாவது சாய்ஸ் கிடைக்குதுன்னா நம்ம பிடிஎஃப் இருந்தால் தான் அஞ்சாவது சாய்ஸ் கிடைக்குன்னே தெரியும். எவ்வளோ சாய்ஸ் கிடச்சிருக்குன்னு அதில் போட மாட்டாங்க. நமக்கு அந்த பிடிஎஃப் வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். பார்த்துட்டோம்னா மேலே அப்வோர்டு கொடுக்குறதா இல்லையாங்கிறது தெரிஞ்சிடும். சரியா? இதுக்காக தான் அந்த பிடிஎஃப் நம்ம பார்க்குறோம். நான் சொல்லி நிறைய பேருக்கு வந்து பிடிஎஃப் பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணுவீங்கன்னு சொன்னதுக்கு அதுக்கே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. சரி, ஓகே, பரவாயில்ல, அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எந்த டவுட்டாக இருந்தாலும் கூப்பிட்றதுக்கு டீம் அலர்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த நம்பருக்கு நீங்கள் அணுகலாம். அண்ட் இந்த வீடியோ கீழே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணினா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் போய் சேரும். அண்ட் கண்டிப்பாக வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு நமக்கு வந்து Tentative Allotment confirmation பண்ண சொல்லி ஒரு அலர்ட்மெண்ட் வரும். அந்த அலர்ட்மெண்ட்டில் நமக்கு என்ன வரும் அப்படின்னா, நீ என்ன கம்யூனிட்டி, உன் கம் எந்த கம்யூனிட்டியில் உனக்கு அலர்ட் ஆயிருக்கு, எந்த கம்யூனிட்டியில் அலர்ட் ஆயிருக்கு, ஓசியில் அலர்ட் ஆயிருக்கா, உன் கம்யூனிட்டியில் அலர்ட் ஆயிருக்கான்னு வரும். அப்புறம் என்ன கோர்ஸ் கிடச்சிருக்கு, எந்த காலேஜ் கிடச்சிருக்கு அப்படின்னு வரும். இது கன்ஃபார்ம் பண்ண சொல்லி பல ஆப்ஷன்ஸ் காட்டும். அந்த ஆப்ஷன்ஸாக இதெல்லாம் இந்த ஆறு ஆப்ஷன்ஸில் காட்டும். அதில் பல பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறது சொல்கிறேன். உங்கள் சாய்ஸை பொறுத்து பல பாசிபிலிட்டிஸ் மாறும். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வரும். சரி, இந்த எந்த ஆப்ஷன் சேஃபு, இது எப்படி கிளிக் பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ பார்த்துடலாம். இது என்னங்கிறது விலாவரியாக பார்த்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு நாளைக்கு என்ன டெசிஷன் எடுக்கணும்னு கரெக்டாக தெரியும். இப்போ நீங்கள் சாய்ஸஸ் போட்டிங்க, ஐம்பது போட்டிருப்பீங்க, நூறு போட்டிருப்பீங்க, நூற்றம்பது, ஆயிரம் கூட போடுங்க. ஆனால் ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவாக இருந்தால் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஒன்று கிடைக்கும், ஜென்ரலில் ஒன்று கிடைக்கும். ஒரு வேளை ஜென்ரலில் இல்லை செவன் பாயிண்ட் ஃபைவ்ல எதுலேயோ ஒன்று நல்லா பண்ணலன்னா not alert வந்துடும். ஒருவேளை செவன் பாயிண்ட் ஃபைவ் காரங்களுக்கும் கட செவன் பாயிண்ட் ஃபைவ் காரங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் கிடச்சி ஜென்ரல்லையும் கிடச்சா ரெண்டுலையுமே நீங்கள் கன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரெண்டுலையுமே கொடுத்தாலும் ஃபைனலாக ஏதோ ஒரு காலேஜ் தான் செவன் பாயிண்ட் ஃபைவ் அல்லது ஜென்ரலாக தான் எடுக்க முடியும், ஏதோ ஒன்று தான் எடுக்க முடியும். அது நாளைக்கு உங்களுக்கு புரிய வரும். அண்ட் ஜென்ரலாக எல்லாத்துக்குமே இந்த ஆப்ஷன்ஸ் எனேபிள் ஆகுமான்னு கேட்டால் கிடையாது. மூணு பாசிபிலிட்டிஸ் இருக்குது, நான் அதை சொல்கிறேன். ஜென்ரலாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கல்லூரி ஒரு கோர்ஸ் தான் கிடைக்கும். சரிங்களா? அந்த கல்லூரி வேணுமா வேண்டாமான்னு நீங்கள் சொல்லணும். அதுக்கான பல ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து அக்செப்ட் அண்ட் ஜாயின், இன்னொன்று வந்து accept and upward. Accept and ஜாயின்னா நான் இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த சாய்ஸஸ் நான் கொடுத்துருக்குறேன். இதில் சிஐடி சிஐடியில் சிஎஸ்சி லாக் ஆயிருச்சு, எனக்கு வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? உங்கள் பிடிஎஃப்ல பார்த்தா தெரிஞ்சிடும். அலர்ட்மெண்ட் confirmation உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்து உங்கள் டிஎன்இஏ ஆன்லைன் டாட் O R G வெப்சைட்குள்ளே போய் லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடித்தா தான் கன்ஃபார்ம் Tentative Allotment confirmation இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்துக்கலாம் என்ன காலேஜ் கிடச்சிருக்குன்னு. உங்கள் பிடிஎஃப் வச்சு அனலைஸ் பண்ணிக்கலாம். ஓ, இந்த காலேஜ் தான், இந்த ஆப்ஷன் தான் கிடச்சிருக்குன்னு. அப்போ இந்த சாய்ஸ் தான் கிடச்சிருக்கு. உங்கள் பிடிஎஃப் வச்சு அனலைஸ் பண்ணிவிட்டு அப்வோர்டு கொடுக்குறதா, அதாவது அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துக்கலாமா, அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துக்கலாமா. சிஐடி பிடிச்சிருக்கு நான் ஜாயின் பண்ணிக்கேன், அவ்வளோதான். ஒரே வேலையை முடிச்சு கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா வெள்ளையாயிரும், ஏன்னா அனே டிசேபிள் மாதிரி ஆயிரும். கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்தது அதே மாதிரி சார் நான் கன்ஃபார்ம் எல்லாம் பண்ணல, அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்கட்டா சார்? மேலே ஏதாவது நல்ல காலேஜ் இருந்ததுன்னா, நல்ல கோர்ஸு நல்ல காலேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நல்ல உங்களுக்கு நல்ல சாய்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்கலாம். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் மேலேருந்து செக் பண்ணிட்டு வரும். எப்போனா இந்த அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தீங்கன்னா எப்போ உங்களுக்கு இதே காலேஜ் கிடச்சிருக்கா இல்லை மேலே ஏதாவது அதை விட நல்ல காலேஜ் கிடச்சிருக்கா அப்படிங்கிறது எப்போ தெரியும்னா இருபத்தி ஆறாம் தேதி பதிமூணாவது நாள் தான் தெரியும். ஸோ இது இது வந்து அப்வோர்ட் ரிசல்ட், ஓகேவா? ஸோ அதனால் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு confirmation எப்போ வரும் அப்படின்னா என்ன காலேஜ் கிடச்சிருக்குன்னு இருபத்தாறாம் தேதி தெரியும். ஓகே, மேலேருந்து தான் கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு வரும். அதே மாதிரி ஓசியில் செக் பண்ணும், அப்புறம் உங்கள் கம்யூனிட்டியில் செக் பண்ணும். ஓசியில் இல்லைனா உங்கள் கம்யூனிட்டியில் செக் பண்ணும். ஓசியில் இல்லை கம்யூனிட்டியில் இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் வரும். திரும்ப ஓசியில் செக் பண்ணும், உங்கள் கம்யூனிட்டியில் செக் பண்ணும். அதில் ரெண்டுலேயுமே இல்லைன்னா அதில் அப்படி வரும். எதுலேயுமே கிடைக்கலன்னா அக்செப்ட் பண்ணிட்டீங்கல்ல அதே தான் ஃபைனலாக கொடுக்கும். இல்லை மேலேயே ஏதாவது இது தேர்டு ஒன் கிடச்சிருச்சுன்னா தேர்டு தான் ஃபைனல், கீழே வராது, இந்த அக்செப்ட் பண்ணது கிடைக்காது. மே மேலே திடீர்னு ஏதாவது அக்செப்ட் பண்ண போடல லாக் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், எஸ்எஸ்என் சிஎஸ்சி தான் ஃபைனல், கிடச்சா அதுதான் ஃபைனல், இது லாக் ஆகாது. ஓகேவா? இது எடுக்க முடியாது. ஓகேவா? ஏதோ ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸ் தான் ஃபைனலாக கிடைக்கும் நமக்கு. ஓகே, டிக்ளைன் அப்வர்ட். டிக்ளைன் அப்வர்ட்னா என்னென்னா எனக்கு சிஐடி சிஎஸ்சி அலர்ட் ஆயிருக்கு, நான் டிக்ளைன் பண்ணிவிட்டேன், அப்வர்டு கொடுக்குறேன், மேலேருந்து கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு வரும். இது மட்டும் தான் வரும், இதுக்கப்புறம்லாம் இனி வராது. அப்வர்டுன்னு கொடுத்துட்டீங்கனாலே எது கிடச்சிருக்கோ அதுக்கு மேலேருந்து தான் பார்க்கும், அதுக்கு மேலேருந்து தான் பார்க்கும், அதுக்கு மேலே இருக்க கல்லூரி தான், இதுக்கு கீழே இருக்கிறது வேஸ்ட்டு, அவ்வளோதான், இனி பார்க்காது. அதனால சாய்ஸ் அதிகமாக கொடுங்கன்னு சொன்னது. அப்போ டிக்ளைன் அப்வோர்டு கொடுத்துட்டிங்கன்னா சிஐடி சிஎஸ்சி வேண்டாம், மேலே ஏதாவது இருந்தால் கொடுங்கப்பா. மேலே ஏதாவது கிடச்சா பதிமூணாந்தேதி தெரியும், பதிமூணாவது நாள் தெரியும், இருபத்தி ஆறாந்தேதி தெரியும் என்ன காலேஜ் கிடச்சிருக்கு. கிடைக்கலனா செகண்ட் ரவுண்டுக்கான லிங்க் ஓப்பன் ஆகிடும், சாய்ஸ் லிங்க், அதாவது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செகண்ட் ரவுண்டு போயிடுவீங்கன்னு அர்த்தம். அடுத்தது decline and move to next round. C I T C S C எனக்கு வேண்டாம்ப்பா, நான் அடுத்த ரவுண்டில் போய்க்கிறேன்ப்பா கலந்தாய்வுக்கு, அவ்வளோதான். அடுத்து upward and move to next round. C I T C S C accept பண்ணல, நான் சும்மா அப்வோர்டு மட்டும் கொடுத்துருக்கேன், மேலே உள்ளதில் ஏதாவது ஒன்று கொடுங்கப்பா இருக்கும். கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு வரும், திரும்பவும் யாராவது சீட் விட்டுட்டு போயிருக்காங்களா, யாராவது காலேஜுக்கு ரிப்போர்ட் பண்ணாமல் போயிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் காட்டும். ஸோ எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எதுவுமே கிடைக்கலன்னா அடுத்த ரவுண்டு போயிடும். எதாவது கிடச்சதுன்னா அப்வோர்டில் அலர்ட் ஆகும், அலர்ட் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்தாகும். ஃபைனலாக குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங். உங்கள் கவுன்சிலிங்கும் வேண்டாம், எதுவும் வேண்டாம், குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங். இதுதாங்க மேட்ரு. நாளைக்கு இந்த ஆப்ஷன் யார் யாருக்கு எப்படி வரும்னு நான் சொல்கிறேன் பாருங்க. Possible number one, first choice உங்களுக்கு நீங்கள் கொடுத்த சாய்ஸ்லேயே ஃபஸ்ட்டு சாய்ஸ் கிடச்சிருச்சுன்னா, பிஹெச்சியில் சிஎஸ்சி கிடச்சிருச்சுன்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் அனேபிள் ஆகும். என்னென்ன ஆப்ஷன் சொல்கிறேன்? அக்செப்ட் அண்ட் ஜாயின், சரியா, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா decline and move to next round, decline and move to next round, மூணு ஆப்ஷன் தான் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங், இந்த மூணு ஆப்ஷனில் ஏதோ ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணணும். கன்ஃபார்மாக ஃபஸ்ட் ஆப்ஷன் கிடச்சா என்ன கிளிக் பண்ணுவீங்க? அக்செப்ட் அண்ட் ஜாயின். ஜாயின் பண்ணிட்டு போயிருங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் எல்லாம் நல்லா தான் கொடுத்துருப்பீங்க. ஓகே, இது ஃபஸ்ட்டு பாசிபிள். ரெண்டாவது பாசிபிள் மெம்பர்ஸ்க்கு எவ்வளோ எவ்வளோ எது கிடைக்கும்னா, ஃபஸ்ட் ஆப்ஷனை தவிர, இந்த பிஹெச்டி சிஎஸ்சி தவிர வேறு ஏதாவது சாய்ஸஸில் கிடச்சதுன்னா, வேறு ஏதாவது காலேஜ் கிடச்சதுன்னா, இந்த இந்த ஆப்ஷனை தவிர வேறு ஏதாவது ரெண்டாவதாக இருக்கட்டும், மூணாவதாக இருக்கட்டும், நாலாவதாக இருக்கட்டும், ஏதாவது கிடச்சதுன்னா உங்களுக்கு இதில் எல்லா ஆப்ஷனும் காட்டும். இந்த இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணணும். அக்செப்ட் அண்ட் ஜாயினா, அக்செப்ட் அண்ட் அப்போடா, டிக்ளைன் அப்போடா, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் காட்டும். இதில் சேஃபஸ்ட் ஆப்ஷன் இதுதான். ஏன்னா அக்செப்ட் பண்ணிட்டீங்க, ஜாயின் பண்ணிட்டீங்க, முடிஞ்சு போச்சு. அக்செப்ட் அண்ட் அப்வோர்டுனா நான் அக்செப்ட் பண்ணிட்டேன், அதுக்கு தான் நம்ம டிஎஃப்சியில் போய் பணம் கட்டணும். அது அடுத்த ப்ராசஸ், அப்புறம் சொல்கிறது. சிஎஃப்சியில் போய் பணம் கட்டணும். அக்செப்ட் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு கல்லூரி கிடச்சிருச்சு, மேலே இருந்தால் கொடுங்கப்பா, இல்லைன்னா இதே தான் கிடைக்கும். அப்போ அக்செப்ட் பண்ணி இது ரெண்டு தான் கன்ஃபார்ம், சீட்டு போகாது. டிக்ளைன் கொடுத்து போகிறீங்கன்னா உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் கேவலமாக ஏதாவது பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம், நடுவில் ஏதாவது வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால தான் டிக்ளைன் கொடுத்து அப்போ அப்போடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது பிடிக்கலன்னு அர்த்தம். டிக்ளைங்கிற ஆப்ஷனே ஆபத்தானது. ஏன்னா டிக்ளைன் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் பிடிக்காத கல்லூரி வந்தனால தான் டிக்ளைன் கொடுக்குறீங்க. Decline move to next round என்ன அர்த்தம்? உங்கள் சாய்ஸஸே வச்சது சரியில்லை, அதனால் நான் அடுத்த ரவுண்டு போய்க்கிறேன் தான் அர்த்தம். ஸோ அதனால் இதுதான் ரெண்டு சா சேஃபஸ்ட் ஆப்ஷன். அப்வேர்டுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன், அதை பற்றி பேசுவோம். ஓகே, இன்னும் தெளிவாக பேசுவோம். ஓகே, இது வந்து எப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனை தவிர வேறு எந்த ஆப்ஷன் கிடைச்சாலுமே, வேறு எந்த சாய்ஸ் கிடைச்சாலுமே உங்களுக்கு இந்த எல்லாமே எனேபிள் ஆயிரும். எது வேணால் கிளிக் பண்ணிக்கலாம். இது ரெண்டை தவிர வேறு எதுவும் கிளிக் பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். இது கிளிக் பண்ணுற மாதிரி தான் யோசிச்சு பண்ணுங்கள். பாசிபிள் த்ரீ, ஒரு வேளை உங்களுக்கு போட்ட சாய்ஸ் ஐநூறு சாய்ஸ், ஆயிரம் சாய்ஸ், எந்த சாய்ஸாக இருந்தாலும் உங்கள் ரேங்க்குக்கும் அலாட்மெண்ட்டுக்கும் உங்கள் கட் ஆஃபுக்கு தகுந்த மாதிரி ஒரு காலேஜே அலர்ட் ஆகலாம். Not allotted, எந்த காலேஜும் எந்த கோர்ஸுமே கிடைக்கல, நாட் அலர்ட்டட்னு வந்துருக்கும். அப்படி வந்தால் என்ன பண்ணலான்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் எனேபிள் ஆகும். அப்போது if opted in upward move to the next round, sorry if opted in upward I will confirm or else move to the next round. என்ன மீனிங் இதுக்கு? திரும்ப நான் போட்ட சாய்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள், கிடச்சதுன்னா நான் எடுத்துக்கிறேன், இல்லைன்னா அடுத்த ரவுண்டு போகிறேன். அப்போ நீங்கள் போட்ட சாய்ஸஸ் எல்லாம் யாராவது விட்டுட்டு போகிறாங்களா, நீங்கள் அடுத்த ரேங்காக இருந்தால் கிடைக்கும். அப்படியே அப்வேர்ட்லேருந்து செக் பண்ணும், வேறு வழி இல்லை, அந்த ஆப்ஷன் தான் கொடுத்தாங்கன்னு நாட் அலர்ட்டடுக்கு. ரெண்டாவது ஆப்ஷன்னா ஸ்ட்ரெயிட்டாக move to the next round இருக்கும். அப்வேர்டில் வேண்டாப்பா, நான் நாட் அலர்ட்டாக வந்துருச்சு, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நான் அடுத்த ரவுண்டே போய்க்கிறேன், மூவ் டு நெக்ஸ்ட் ரவுண்ட். மூணாவது ஆப்ஷன்னா குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங். புரிஞ்சுதா? நாட் அலர்ட்டடுக்கு என்னன்னு புரிஞ்சுதா? ஸோ not allotted வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. If opted in upward I will confirm or else move to the next round. ஏதாவது இருந்தால் கொடுக்கும், இல்லைனா ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் ரவுண்ட் கொடுக்கும். இந்த கொடுக்கும் சொன்னல, ஏதாவது இருந்தால் அது வந்து எப்போ தெரியும்னா இருபத்தி ஆறாம் தேதி தான் உங்களுக்கு தெரியும் காலேஜ் கிடச்சிருக்கா இல்லையான்னு. ஸோ அப்வேர்ட் ரிசல்ட் எல்லாமே பதிமூணாவது நாள் இருபத்தி ஆறாம் தேதி தெரியும். இதுதாங்க ப்ராசஸ்ஸு. Tentative Allotment confirmation நம்ம பண்ணலன்னா பதினெட்டாம் தேதி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடி டைமு. நீங்கள் இந்த தேதிக்குள்ளே நீங்கள் பண்ணலன்னா, அஞ்சு மணிக்குள்ளே பண்ணலன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க, கவுன்சிலிங் விட்டு வெளியே போக மாட்டீங்க.
சாய்ஸ் லாக்குங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். ஆனால் Tentative Allotment confirmation ஆட்டோமேட்டிக்காக ஆகாது, மேனுவலாக நம்ம தான் பண்ணணும். அப்போ மேனுவலாக அது எப்படி கிளிக் பண்ணணும்னு காலையில் சொல்லித்தரேன். கிளிக் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம்னு ஒன்று இருக்கும், கன்ஃபார்மை செலக்ட் பண்ணிட்டு முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. வீட்டிலேருந்து பண்ணலாம். இதுக்காக டிஎஃப்சிலாம் போடணும்னு அவசியம் இல்லை, உங்கள் ஃபோன்லேயே பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பதினெட்டாம் தேதி அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். டிசைட் பண்ணி நீங்கள் பண்ணலான்னா ஏதாவது ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணணும், பண்ணலான்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க. இதுதான் matter. So tentative allotment confirmation பற்றி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்பவும் சொல்கிறேன், அலர்ட்டான அலர்ட்டான கம்யூனிட்டி ஓசியாகவும் இருக்கலாம், உங்கள் கம்யூனிட்டியாக இருக்கலாம். அதுக்குன்னு வந்து எனக்கு எனக்கு நான் பிசி என்ன சார் அலர்ட்டட் கம்யூனிட்டி ஓசி போட்டிருக்கு, ஓசியில் கிடச்சிருக்கு, ஐயோ தப்பாக கம்ப்யூட்டர் பார்த்துக்கு, அப்படி கிடையாது. ஓசிங்கிறது ஓப்பன் காம்படிஷன், ஜென்ரல் கேட்டகரி, எல்லாருக்கும் அது போட்டி போடும், எல்லாருக்குமே அது எடுத்து கொடுக்கும். சீட் இருந்தால் எடுத்து கொடுக்கும், அப்படி இல்லைன்னா உங்கள் கம்யூனிட்டி ரிசர்வேஷன் அடிப்படையில் கிடைக்கும். சரியா? அலர்ட்மெண்ட் அலர்ட்டட் கம்யூனிட்டி பிசியாக இருந்ததுன்னா ஓகே, உங்கள் கம்யூனிட்டியிலே கிடச்சிருச்சு. அலர்ட்டட் கம்யூனிட்டி ஓசியாக இருந்துச்சுன்னா ஓசியில் கிடச்சிருக்குன்னு அர்த்தம். அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். நாளைக்கு இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் வரும், பேசுவோம். கீழே இருக்க நம்பருக்கு, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாம். நாளைக்கு உங்களுடைய கன்ஃபர்மேஷனை நீங்கள் அனுப்பலாம். சரிங்களா? கன்ஃபர்மேஷன் அனுப்பி அக்செப்ட் அண்ட் ஜாயினாக அக்செப்ட் போட என்ன கிளிக் பண்ணணும், என்ன தீர்மானிக்கணுங்கிறது கேட்கலாம். Thank you. நாளைக்கு லைவ் வரேன் காலையில். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.